அக்கா சின்ன சின்ன டிஷ்ஷுக்கு எடுத்து சாப்பிட்றேன். எப்படி இருக்குன்னு சொல்கிறோம் நாங்கள் சாப்பிட்டு. உண்மை இது வந்து LONDON JEGANஇன் சமையலை பாருங்க, பார்த்து கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பார்த்தீங்களா பெரிய ஹோட்டல் பார்த்தீங்களா? இதை வந்து நான் சின்ன சின்ன தான் வெட்ட போகிறேன். இந்த சின்ன சின்ன இது வந்து இந்த ஹோட்டோக்கு வந்து நான் சின்ன சின்ன வெட்ட போகிறேன். வெட்டி போட்டு சின்ன சின்ன கண்டி இருக்குது. பாருங்க, பார்த்தீங்களா? பார்க்க நல்லா இருக்கு இல்லையா? வாழ முடிய போகுது ஆடுற ஆட்டம். ஓகே, என்னென்னு சொன்னால் இப்போ என்ன சார் இருக்கும் பாருங்க, படிக்கிற பாதி பொருள் பாருங்க, நல்ல வடிவாக கொஞ்சம் கூட விடுறேன் நண்டு ரெண்டா கொஞ்சம் பாருங்க. ஹாய் வணக்கம் மக்களே, நீங்கள் எப்படி சுகமாக இருக்கிறீங்களா மக்களே? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன், நான் நல்ல சூப்பராக இருக்கிறேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை கிச்சனுக்குள்ளே நிற்கிறேன் மக்களே. இன்றைக்கு என்ன நாம் வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு நான் வந்து சமைக்க போகிறேன். என்ன சமைக்க போகிறேன்னு சொன்னால் நூடுல்ஸ் சமைக்க போகிறேன். சிம்பிளாக குயிக்காக முடிகிற சமையல். என்ன டக்குன்னு நாங்கள் வேலையை போகணும்னு சொன்னால் குயிக்காக டக்குன்னு சமைச்சிட்டு டக்குன்னு ஓடலாம். அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கு குயிக்காக அப்படி சமைக்கிறது, நூடுல்ஸ் அப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் இலகுவாக. அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்களா மக்களே. ஆறாவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விடுங்க மக்களே. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும், எனக்கும் ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள் போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நூடுல்ஸ் சமைக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுக்கிட்டாக்கு, கரெக்டு வெட்டிக்கிட்ட, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சுக்கிறேன். அங்கே சட்டி வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. இந்த மூன்றும் இன்னும் இன்னும் வேறு போட போகிறோன்னா நான் உங்களை வெட்டிக்க காட்டுறேன். இப்போ போடுற சாமான் வந்து இதான் உருளைக்கிழங்கு, வெங்காயம், கரெக்டு, மிளகாய் வெட்டி வச்சுக்கிறது. வாங்க அங்கால சட்டி கொதிச்சு கொண்டு இருக்குது. எண்ணெயை ஊற்றுவோம். சட்டி கொதிச்சுட்டு நல்லா இப்போ எண்ணெயை ஊற்ற போகிறோம் பாருங்க. எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் கூட விடுறேன் எண்ணெய் ரெண்டா கொஞ்சம் பாருங்க. எண்ணெயை ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா சொன்னால் எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு இன்னும் கொஞ்சம் விடுவோம் எண்ணெய். ஏன் கணக்க விட்றேன்னா முதல் உருளைக்கிழங்கு இதுக்குள்ள போட்டு பொரிக்க போகிறேன். கொஞ்சம் பொரிக்க வேண்டாம், ஆழம் வந்து இதாக பொரிக்காமல் நம்மளை மேலால் கொஞ்சம் ப்ரௌன்களில் பொரிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா மக்களே பாருங்கள், வெங்காயம் இந்த சொரை வெங்காயம் சொரை எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ வந்து உருளைக்கிழங்கு போட போகிறேன் பாருங்க. உருளைக்கிழங்கு நல்லா போட்டு வதக்கி போட்டு வதக்க போகிறேன் பாருங்க. உருளைக்கிழங்கு போட்டு ஒற்றைக்கையால் பிடிச்சி பிடிச்சி செய்ய வேண்டிய ஒரு இல்லை. வீட்டை மனைவி வேலைக்கு போட்டால் பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிடணும். நான் தான் தனியாக நிற்கிறேன் பாருங்க.
டக்குன்னு இலவா குயிக்காக சமைக்கலாம் பாருங்க. உருளைக்கிழங்கு வந்து நான் கொஞ்சம் லைட்டாக பவுன் கலரில் பொரிச்சு போட்டு தான் போட போகிறேன். என்ன சொன்னால் டக்குன்னு ஈஸியாக இருக்கும். பாருங்க, பொரிக்குது பாரு, பொறுமை பாருங்க, நல்ல வடிவாக பொரியுது பாருங்க. அப்படி கொதிச்சு வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரிஞ்சு இருக்குது. சரி, மிச்சத்தை காட்டுறேன். நாங்கள் என்ன போட போகிறோம், அடுத்தது என்ன போட போகிறோம்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு பாருங்க பவுன் கலரில். ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு எடுக்க போகிறேன். பாருங்க, நல்லா நல்லா பொரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா? நல்லா பவுன் கலரில் இங்கே பாருங்க. பார்த்தீங்களா? நல்லா பார்க்க ஆசையாக இருக்குது. இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நான் இப்போ எடுக்க போகிறேன். எடுத்து வச்சுட்டு அடுத்த என்ன போட போகிறேன்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ இதை வந்து பாருங்க. ஓகே ஓகே, இதை எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு பாருங்க பொரிஞ்சு இப்போ எடுத்து வச்சுட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் பாருங்க, உருளைக்கிழங்கு என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் பாருங்க, சரியான காற்றடிக்குது வெளியில், பயங்கர காற்று. வாழை வாழை முடிய போகுது, ஆடுற ஆட்டம். ஓகே, என்னென்னு சொன்னால் இப்போ என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் இந்த கரெக்ட் இருக்குல்ல, கரெக்டாக போட போகிறேன் இதுக்குள்ள. இதையும் போட்டு கொஞ்சம் பொரிய விட போகிறேன். முடியுமா பொரிய விட்டுட்டு நாங்கள் எப்படி போடுறேன் போட்டுட்டு பொரிய விட்டுட்டு, ஏன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வீடியோ எடுக்க, பிடிச்சி பிடிச்சி பொரிய விட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா எல்லா கரெக்டும் போட்டுட்டேன் பாருங்க. போட்டு வதங்கி கொண்டு இருக்கு. இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்க, கொஞ்சம் பவுன் கலரில் வதங்க எடுக்க சரி. பாருங்க, கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கி கொண்டு இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா, பார்க்க நல்லா இருக்கு இல்லையா? கரெக்டு வந்து உடம்புக்கு நல்லது, சத்து தானே. கட்டாயம் கரெக்டு சாப்பிடணும், டொமாட்டோ சாப்பிடணும். பாருங்க எப்படி இருக்குண்டு. எனக்கு பொரிஞ்சிட்டு பொரியுது. பொரிஞ்சு முடிஞ்ச உடனே எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் அடுத்து என்ன போட போகிறேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி நிற்கிது. வெங்காயத்துக்கு இன்னும் ஒன்று போட்டு வதக்க போகிறேன். இது வந்து கொட்டோக்கு. இது வந்து இந்த கொட்டோக்கை வந்து நான் சின்ன சின்ன வெட்ட போகிறேன். வெட்டி போட்டு சின்ன சின்ன வெட்டி போட்டு அதுக்குள்ளே போட போகிறேன். போட்டால் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நூடுல்ஸை நாங்கள் போட்டு பிரட்டா எல்லாம் நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இதை நான் இப்போ வெட்ட போகிறேன். வெட்டி போட்டு உங்களுக்கு போடும்போது நான் காட்டுறேன் என்ன மாதிரின்னு சொல்லி. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி கொண்டு இருக்கு. நான் உப்பெல்லாம் போட்டு பிரட்டி நல்லா பிரட்டி விட்டுருக்கேன். நல்லா வதங்கி கொண்டு வந்து நிற்கிது. இப்போ நான் அந்த கொட்டை உங்களுக்கு வெட்டி போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா, பெரிய ஹோட்டோ பார்த்தீங்களா? இதை வந்து நான் சின்ன சின்னதாக தான் வெட்ட போகிறேன். இந்த சின்ன சின்ன வெட்டினா தான் அந்த செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நாங்கள் பானைக்குள்ளே வச்சு சாப்பிடலாம். சோஸ் எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? சரி, வெட்டி முடிய காட்டுறேன் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, வெங்காயம், மிளகா, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு நான் இல்லை எல்லாம் பாருங்க நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துடுது. இனி என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் பாருங்க எப்படி இருக்குது, நல்லா இல்லையா? பார்த்து கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குது கிளறண்டு. பாருங்க சூப்பராக இருக்குது. இனி வந்து நான் இந்த கொட்டோக்கை போட போகிறேன் பாருங்க. வட்டி வச்ச கொட்டோக்கு நான் காட்டினேன், அதை தான் ஃபுல்லாக போட போகிறேன் பாருங்க. போட்டுட்டு கிளற போகிறேன் பாருங்க. ஆல்ரெடி உப்பெல்லாம் போட்டுட்டேன்.
சேர்ந்து தான் நான் தூள் போட போகிறேன் லேட்டாக. இது கொஞ்சம் வதங்கி வந்த உடனே நான் இதுக்கட எண்ணெய் விட தேவையில்லை. முதல்ல எண்ணெய் விட்டு நான் தானே அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி போயிரும் பாருங்க. வதங்கி வந்தப்போல நான் கொஞ்சம் கொஞ்சம் வதங்கினோடனே தூளை போடுவேன் பாருங்க. கொஞ்சம் மிரக்கறி சேர்க்கணும், கூட சேர்த்தா நல்லா இருக்கும். நான் கொஞ்சமாக தான் போடணும். ஆள் மிரக்கறி போட்டு சாப்பிட்லான்னா இதெல்லாம் காணும். இந்த கொட்டோக்கும் கொஞ்சம் போடக்கூடிய கொஞ்சம் மிரக்கறி தான் போட்டுறேன். நான் கூட போட்டால் நல்லா கூட போட்டால் டேஸ்ட் இருக்காது, ஒரு அளவாக போட்டால் ஓகே. சில பேர் கூட போடுவிடும். இது வந்து நூடுல்ஸு சூப்பர் தான் பாருங்க. கொட்டோக்கு மதங்கு எல்லாம் சேர்ந்து வதங்கி கொண்டு இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது என்னென்னு சொன்னால் இப்போ எல்லாம் வதங்கி நிற்கிது மக்களே. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த நூடுல்ஸ் தான் போட போகிறேன். மேகி நூடுல்ஸ். இதுக்குள்ள வந்து 4 கிடக்கு ஒன்றுக்கு. இப்போ 2 பேக்கெட் இருக்குங்க. ரெண்டுக்கு வந்து 8 கிடக்கு. 8 தான் இப்போ அதில் போட போகிறோம். என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் இதை வந்து சுடுதண்ணியில் ஊற விட போகணும். சுடுதண்ணியில் ஊற விட்டால் தான், ஊற விட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுட்டு வடிச்செடுத்தோம்னு சொன்னால் டக்குண்டு இலகிடும். இப்போ வந்து நாங்கள் அதுக்குள்ள போட்டு பிரட்டி போட்டு தூளெல்லாம் போட்டு போட போகிறோம். தான் போட போகிறோம். தூளெல்லாம் போட்டு ஒரு இதை பிரட்டி விட்டால் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அப்படி தான் நான் செய்கிறேன். இதுக்குள்ள வந்து சிக்கன் பவுடர் இருக்குது. அதுவும் அதுக்குள்ள 2 பேக்கெட் போட்டு கொஞ்சம் பிரட்ட கொஞ்சம் வாசம் அடிக்கும். கூடுதலாக சுடுதண்ணியில் ஊற விட்டு குடிக்கலாம், அப்படியும் குடிக்கலாம் நாங்கள். இதுவும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க எல்லாம் சுடுதண்ணிக்கெல்லாம் நூடுல்ஸை ஊற விட்டுட்டு வடித்து போட்டு உங்கள் நூடுல்ஸும் போடைக்க இப்போ தூளும் போடைக்க காட்டுறேன் மக்களே. வாங்கோ அப்படியே தொடரலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, மறக்காம எப்படி இருக்குன்னு நான் செய்கிறது. நான் தான் தனியாக ஜாலியாக ரெண்டு சமைக்கிற ஒரு டிஸ்டர்பும் இல்லை, சூப்பராக இருக்குது. ஒரு கரைச்சலும் இல்லை, ஒரு வீடு அமைதியாக இருக்குது. சமைச்சு முடிஞ்சோன்னா டக்குன்னு கோலையெல்லாம் கூட்டி மப்படிச்சு போட்டு பின்னர் வேலையை போகணும் 4 மணிக்கு. இன்றைக்கு நான் பகல் வேலை இல்லை. நார்மலாக பகல் வேலை வாரது பகல் வேலை தான் திறந்து வரும். இன்றைக்கு ஒரு நாள் செய்கிறபடியாக நான் மாற்றி எடுத்தது வேலை செய்கிறேன். அப்போ நான் இன்றைக்கு பகல் வேலை இல்லைபடியாக பின்னர் 5 மணி தானே வேலை. அப்போ ஜாலியாக இன்றைக்கு சமைச்சு போட்டு பிள்ளைகள் முறை கணக்காக இருக்கும். இன்றைக்கு லஞ்சு வந்து சோறு இல்லை. என்னோட சோறு சாப்பிட்டு சாப்பிட்டு வண்டி வைக்குது மக்களே, வண்டி வைக்குது. அப்போ தான் கொஞ்சம் சோத்தை குறைச்சாச்சு. கொஞ்சம் சோறும் இருந்து இருந்து சாப்பிட்றானு. ஆனால் சோறு சாப்பிட்ற மாதிரி வராது. ரெண்டாலும் இன்றைக்கு சோறு இல்லை, இன்றைக்கு நூடுல்ஸ் தான் லஞ்ச். லஞ்சுன்னு எனக்கு லஞ்ச், பிள்ளைகளுக்கு டின்னர். பிள்ளைகள் ஆல்ரெடி பழக்கத்தில் லஞ்ச் சாப்பிடுறாங்க, பிள்ளைகளுக்கு டின்னர். ஓகே, வாங்க போகலாம், தொடரலாம். பார்த்தீங்களா, நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்க, பவுன் கலரில் வந்துட்டு கொட்டோக். இனி என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் மஞ்சள் போட போகிறோம். கொஞ்சம் மஞ்சள் போட்டால் கொஞ்சம் வெடுக்கடிக்காது, அதுக்கு தான் மஞ்சள் போடுறது. கணக்க போடக்கூடாது, கொஞ்சம் போட்டால் சரி. மஞ்சளை போட்டு கொஞ்சம் கிளறி போட்டு தான் தூள் போட போகிறோம். பாருங்க, மஞ்சள் போடாது. பாருங்க, ஒற்றை கையால் சமைச்சு சமைச்சு ஒற்றை கையால் வீடியோ எடுத்துகிட்டு சமைக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும் நினைக்கிறேன். ஆடும்னு நினைக்கிறேன். சரி, ஆட விட எடிட் பண்ணி ஆட விட செய்யலாம். ஆடுன்னு தான் ஒன்றும் செய்யலாம். அதை எடிட்டிங்கில் பார்க்குறானே, அதுதான் நான் இருக்கிறேன் எடிட் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் ஆடும், அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
கூட ஆடினால் அதை எடிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டோ எடுக்கலாம், ஆட்டம் எடுக்கலாம். சரி, இப்போ வந்து மஞ்சள் போட்டு கிளறிட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ யூடியூப் செய்யறது கஷ்டம் தானே. சமைச்சு சமைச்சு சமையல் நான் இன்றைக்கு ஒரு சமையல் ஒரு வித்தியாசம் இருக்குன்னு அப்புறம் உங்களுக்கு காட்டுவோன்றதுக்காக தான் நான் இந்த சமையலுக்காக காட்டுறேன். இங்கே எல்லாம் ஒரு வித்தியாசமாக சமையல் தான். ஆண்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சமைப்பாங்க. பாருங்க, 4 கரண்டி தூள் போட்டுட்டு 4 கரண்டி உரைக்கி வெளியில் பார்ப்போம். போட்டாச்சு. இங்க போட்டு கிளற போகிறேன். கிளறி போட்டு கொஞ்சம் தூள் பக்கம் மாற நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்ட உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். படியாக பாருங்க, தூளை நல்லா கிளறினா தான் அந்த தூள் பக்கம் போகும். பார்த்தீங்க, மூட தேவையில்லை, அப்படி திறந்து விடலாம். இந்த இது வந்து மூடுற இல்லைன்னு சொன்னால் வதக்கி தானே செய்கிறோம். குடமிளகா போட்டால் சூப்பராக இருக்கும். நான் குடமிளகா மறந்துட்டேன் வாங்க. நம்மளா குடமிளகா போடுறேன் நான் தான். குடமிளகா போட்டால் கொஞ்சம் நல்ல வித்தியாசமாக தெரியும், கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கோ பாருங்க எப்படி இருக்குண்டு, சூப்பராக இருக்குல்ல. அப்படியே இப்படியே தனியாக கொடுத்து சோத்திர இது வந்து அப்படியே கிள்ளி சோத்திர சாப்பிட சூப்பராக இருக்கும் மக்களே. பாருங்க. ஓகே, நான் நூடுல்ஸ் போட காட்டுறேன். இப்போ நூடுல்ஸ் நான் ஊற விட போகிறேன். ஊற விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அந்த பவுடர் போட போகிறேன். இந்த சொன்னேன்ல அந்த பவுடர் இருக்குல்ல, அதுவும் கொஞ்சம் போட போகிறேன். நான் போட காட்டையில் உடைக்கல உடைக்க போகிறேன் தான் உடைச்சிட்டு போட போகிறேன். அது 2 பேக்கெட் போட்டால் நல்ல வாசமாக இருக்கும், அதுவும் போட போகிறேன். ஓகே மக்களே, போட்டுட்டு பிரட்டி போட்டு இப்போ நான் கொஞ்சம் தூள் பக்கம் மாற விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நல்லா நல்லா வதங்கிட்டுது. பார்த்தீங்களா, தூள் எல்லாம் பக்கம் எல்லாம் மாறி நல்லா உப்புல எல்லாம் கணக்காக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது. பாருங்க, இப்போ வந்து இந்த நூடுல்ஸை போட்டு பிரட்ட போகிறேன். ஏன் ஊற விட்டுறேன். நல்லா ஒரு 5-10 நிமிஷம் விட்டேன். நான் 10 நிமிஷம் விட்டுருப்பேன். 10 நிமிஷம் நல்லா வந்துட்டு வெளியே பிரட்ட போகிறேன். நீங்கள் பாருங்க, உங்களுக்கு பிரட்டி போட்டு வழியாக காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இதை வந்து அப்படி பிரட்டினீங்கன்னு சொன்னால் அப்படியே பாருங்க, இந்த கறி இதெல்லாம் சேர்ந்து ஒண்டா வந்து நிற்கும். பாருங்க, பார்த்தீங்களா, அந்த பொரியல் எல்லாம் வந்து நிற்கிறது நல்லா சூப்பராக இருக்கும். நான் படியாக பிரட்டி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா மக்களே, நூடுல்ஸ் ரெடி. பாருங்க, ஆவி பறக்குது, எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த சமையல் ரெடி. ஈஸியான வழி, டக்குன்னு குயிக்காக சமைச்சிடலாம். இதுக்குள்ள எவ்வளோ எவ்வளோ சாமான் போட்டிருக்குன்னு பார்த்தீங்களா, காட்டினான் உங்களுக்கு என்னென்ன போட்டுண்டு. பாருங்க எப்படி இருக்குண்டு. சூப்பராக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க பார்த்து எப்படி நல்லா இருக்கும் இந்த சமையல். எமர்ஜென்சி சமையல், குயிக் சமையல், ஈஸியான சமையல். பாருங்க, கூடுதலாக வெளிநாட்டில் ஆண்கள் தான் கூட சமைப்பாங்க. இங்கே ஆண்கள் நல்லா சமைப்பாங்க வெளிநாட்டில் கூடுதலாக. அவங்களை எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஆண்களுக்கு. பாருங்க, அதுக்காக பொண்கள் கோவிக்கக்கூடாது, பொண்களும் சமைப்பினம் தான், பொண்களும் சூப்பராக தான் சமைப்பினம். இப்போ சொல்லக்கூடாது என்ன ஆண்கள்லாம் தனியாக சமைப்பினம். பாருங்கோ, ரெடி எப்படி இருக்குண்டு பார்த்தீங்களா, என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இஞ்சி அந்த கொட்டோக்கு வெங்காயம் கரெக்டெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து நல்லா வதக்கி பிரட்டின உடனே இப்படி சூப்பராக தெரியுது பாருங்க. இஞ்சி பாருங்க, சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க எப்படி வந்து பார்த்தீங்களா, எப்படி இருக்குண்டு.
ஜெகன், லண்டன் ஜெகனின் சமையலை பாருங்க, பார்த்து கமெண்ட் பண்ணுங்க மக்களே. என்ன சொன்னேன், எல்லாம் சமையல் எல்லாம் முடிஞ்சது. இனி வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். நான் முழுவ போகிறேன். அப்போ நான் உங்களுக்கு இந்த செய்த நூடுல்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுவோம் தான். சாப்பிட்ருக்க பாட்டு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டலாம் வேணும். அப்போ சாப்பிட்டு காட்டுவோம் தான் நான் இருக்கு. நான் என்ன முழுவ போகிறேன், முழுவி போட்டு தான் சாப்பிட போகிறேன் ஃபுல்லாக. அக்கா சின்ன சின்ன டிஷ்ஷுக்கு எடுத்து சாப்பிட்றேன். எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் நான் சாப்பிட்டு. உண்மையாக இது வந்து நீங்கள் வந்து இப்படி செய்து போட்டு சோறு இருக்கணும், வெள்ளை சோறையும் பிரட்டி போட்டு இவ்வளோ போட்டுட்டு பிரட்டி சாப்பிட்டீங்கன்னா நல்ல சூப்பராக இருக்கும். நான் கூடுதலாக வந்து இந்த கொட்டோக்குள்ள தனியாக பிரட்டல் செய்து சாப்பிடுவேன். நல்ல ஒனியன், ரெட் ஒனியன் எல்லாம் போட்டு நல்லா பிரட்டி போட்டு நீள நீளமாக கீரெல்லாம் வட்டி போட்டு சாப்பிடுவேன். அப்படின்னு பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். பிள்ளைகள் நல்ல விருப்பம். இந்த ஹொட்டோகா எத்தனை நேரம் சமைக்கலாம். சோத்தை போட்டு பிரட்டலாம். பான் இருக்குல்ல, பானை டோஸ்ட் பண்ணி போட்டு சின்ன சின்ன வட்டி போட்டு அதையும் போட்டு பிரட்டி சாப்பிட நல்லா இருக்கும். ஒரு விதமாக செய்து சாப்பிட்றாங்க கொட்டோக்கு நல்லா இருக்கும். உண்மையாக நல்லா இருக்கு. எல்லாம் ஒனியன்ஸ் இதெல்லாம் சேர்ந்து கடிச்சா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படி செய்திருப்பீங்க எத்தனை பேர் செய்யாத நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா இருக்கும். எனக்கு சாப்பிடணும் கூட நான் முழு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு முழுவணும். என்ன விளக்கடையில் வீடெல்லாம் ஒதுக்கி க்ளீன் பண்ணி சமையல் மனமெல்லாம் போகணும். எல்லாம் மனைவி வந்து சொல்லுவேன், உங்களால் என்ன வட்டி அப்படின்னு கேட்பீங்க. நான் இல்லை, என்ன செய்தாலும் நம்மளுக்கு குறை கொண்டு வரும். சரி, என்ன என்ன உங்களால் என்ன வட்டி பிடிங்க? ஒரு இந்த சமையல் மாத்திரம் தான் செய்யுங்க, ஒரு செய்யலையா, டாய்லெட் பாத்திரம் கழுவையிலையா கண்ணு கத்திட்டு வந்து நான் அப்போ அதுக்குள்ளே நான் எங்கள் வேலையில் முடிச்சுட்டு நான் மொழி கழுவி போட்டு வேலைக்கு ஒழுக்கிட்டேன்டா சத்தம் நான் வந்து சாப்பிட இருப்பினும் நான் பிறந்துட்டேன் வேலைக்கு. இதை போய் சொன்னால் ஃபோன் பெறும். என்ன என்ன பிரச்சனை இல்லை, இப்படியா க்ளீன் பண்ணி ரெண்டு பேரும் செய்வோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பார்த்த மக்கள் எல்லோருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே, சேவ் பண்ணி விடுங்க மற்றவர்களுக்கு. மீண்டும் நான் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன் உங்களை. அந்த உங்களிடம் விடைபெறுவது உங்கள் LONDON JEGAN. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டுங்க மக்களே. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. ஓகே, பாய் பாய், மீண்டும் சந்திப்போம்.